திருச்சி சூர்யா கிட்ட பேசுகிறாரு இவர். அண்ணாமலை பற்றி தப்பாக போடுறாரு. ஏங்க இது மாதிரி தப்பாக போடுறீங்க? தலைவர் சொல்லுங்கள், தலைவர்கிட்ட சொல்லுங்கள், அண்ணன்கிட்ட சொன்னேன் தலைவரை பற்றி இனிமேல் போட மாட்டேன்னு சொல்லு. யோ, நீ நாம் தமிழர், அவன் எதிர்ப்ப மாநில உலக எதிரி, எதுக்கு நீ அவன்கிட்ட கொஞ்சற? அதுக்கப்புறம் ஏப்பா சின்ன வந்து நாங்களாப்பா பறிச்சோன்னு அவர் கேட்குறாரு. இவர் சொல்கிறாரு, ஏங்க அப்படி சொல்ல வேண்டியதான், எல்லாம் அந்த ஆஃபீஸில் இருக்க பாக்கியராஜி செந்தில் இவனுங்களால் தான் சின்னம் போயிடுச்சுன்னு உண்மையை வெளியே சொல்ல முடியுமா? எதிரிக்கிட்ட போய் நீ எப்படி சொல்கிற நீயே? இதுக்கப்புறம் இங்கே ஒரு தங்கச்சி மடம்னு ஒரு இது நடக்குது. அது நடக்கிறது வந்து மீனவர்களுடைய இதுக்கு. இவர் போய் அந்த ஊரில் இவருடைய சாதி பற்றால் சரவணத்தேவர்னு ஒருத்தர் அம்பேத்கர் சிலையை உடைச்சவர் போய் கூப்பிட்றாரு. அண்ணனையே கேட்காத, யார் சீமானனை கேட்காதே. நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு இது இருக்குது. ஏன் அவங்கெல்லாம் வந்து பொது அங்கே அந்த பாருங்க, அந்த இதில் தங்கச்சி மடம் கூட்டத்தில் கூட்டமே இல்லை, இவரால் தான். இப்போ கட்சி வருண்குமாருக்கும் என்ன பிரச்சனை? கட்சிக்கு ஒன்றுமே இல்லையே. இவனால தான் சதிகாரன் கருணாநிதி இவர் பாட தான். யார்? சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி தேர்தலில் போய் பாடுறது. இவருக்கும் அரசுக்கும் இருக்க பிரச்சனையை இவருக்கும் வருணுக்குமான பிரச்சனையை மாற்றி, வருணுக்கும் சீமானனுக்குமான பிரச்சனையை மாற்றி, இவர் எதிர்த்து எதிர்த்து மீடியாவெலாம் சொல்லி போடுங்க போடுங்க, வருண் வருண் பொண்டாட்டிலாம் தப்பாக போடுங்கன்னு இவர் சொல்லுவார். அப்போ வருணுக்கும் கட்சிக்குமான பிரச்சனையை மாற்றிடுவார். இவர் நோக்கமே இந்த நாம் தமிழர் கட்சி சிதைக்கிறது தான். ஏன்னா உள்ள ரெண்டு தடவை சிறைக்கு போயிட்டு வந்து பார்த்து அவங்க உளவுத்துறை மண்டையை கழுவி இங்கே அனுப்பி சீமானண்ணா சிதைச்சு விடுன்னு சொல்லிடுச்சுன்னா அண்ணன்கிட்ட பல தடவை சொல்கிறேன், ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்குது பாருங்க.